செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் ஜீவசுரபி அத்தியாயம் 5. ஒரு கசப்பான அனுபவத்திற்கு பின் ஒரு இனிப்பான அனுபவம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? ஏதோ ஒருவித வார்த்தைகளில் விவரிக்க முடியாத உணர்வு வரும் இல்லையா? அந்த உணர்வைத்தான் இனியாவும் அன்று உணர்ந்தாள். குடும்பத்துக்காக வேலைக்கு செல்ல முடிவெடுத்து விட்டாலும் அந்த வேலை மன நிம்மதி தரும் வேலையாக இருந்தால் மட்டுமே உற்சாகத்துடன் வேலை பார்க்கும் ஆர்வம் வரும். இல்லையெனில் உணர்வுகளை தொலைத்து எந்த ஒரு ஆர்வமும் இல்லாமல் செய்தாக வேண்டுமே என்ற சலிப்புடன் தான் வேலை பார்க்க தோன்றும். வேலைக்கு சேர்ந்த இரண்டாவது நாளே அப்படி ஒரு சலிப்பு இனியாவிற்கு வந்ததென்னவோ முற்றிலும் உண்மை. சக ஊழியர்கள் முன் முதலாளியிடம் பேச்சு வாங்கி இப்படி வேலை பார்க்கும் நிலை தனக்கு வந்து விட்டதே என்று மனம் கசந்து போனாள். படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்த போது கூட அவள் வருந்தவில்லை. இனி தான் தான் தன் குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டும், தன் வீட்டில் உள்ளவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் அக்கறையும் தலை தூக்க திடத்துடனும் தைரியத்துடனும் தான் வேலைக்குள் நுழைந்தாள். ஆனால் அந்த திடமும் தைரியமும் இரண்டாவது நாளே ஆட்டம் கண்டு கண்களில் கண்ணீரையும் மனதில் கசப்பையும் கசிய வைத்துவிட்டது. மீண்டும் கசப்பை விழுங்கிக் கொள்ளும் நிலைக்கு செல்லக்கூடாது என்ற வீம்பில்தான் உடல்நிலை சரியில்லாத போதும் வேலைக்கு சென்றாள். ஒரு சாதாரண செயலுக்கு அப்படி திட்டியவன் இப்பொழுது தான் சோர்ந்து அமர்ந்து விட்டதை பார்த்து இன்னும் என்னவெல்லாம் பேசப்போகின்றானோ என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த வேளையில் அவனின் அக்கறையும் கரிசனமும் அடுத்து அவளுக்கு வேண்டிய உதவியும் உடனே செய்த சத்யபிரியனின் செயல் அவளை திக்கு முக்காட வைத்திருந்தது. அவளின் தம்பியை வர வைக்க ஏற்பாடு செய்ததிலிருந்து மருத்துவமனைக்கு செல்ல பணம் கொடுத்தது வரை அவளே எதிர்பாராத உதவியது. சொல்லப்போனால் இந்திரனிடம் மட்டுமல்ல, அவளிடம் கூட பேருந்திற்கு வைத்திருந்த பணம் தவிர வேறு ஒன்றுமில்லை. சத்யபிரியன் பண உதவி செய்யாமல் போயிருந்தால் நேராக வீட்டிற்கு சென்று ஒரு காய்ச்சல் மாத்திரையை மட்டும் போட்டுக்கொண்டு சமாளித்துக் கொண்டிருப்பாளே தவிர மருத்துவமனைக்கு செல்லவெல்லாம் நினைத்திருக்க கூட மாட்டாள். அந்த அளவுதான் அவர்கள் வீட்டு நிலைமையும் இருந்தது. அவளின் தந்தை இறந்த மூன்றாவது மாதமே பணத்தட்டுப்பாடு வீட்டில் தலை விரித்து ஆடியது. அதை சமாளிக்கவே திணறி திண்டாடி போனார்கள் அவளும் அவள் அன்னையும். அந்த மாதமே ஏதாவது வேலை கிடைத்து விடாதா, பணம் சம்பாதிக்க ஏதாவது வழி கிடைத்து விடாதா என்று அவள் அலைப்பாய்ந்து கொண்டேதான் இருந்தாள். அவளாக முட்டி மோதி எங்கேயாவது வேலைக்கு சேர முயன்றும் ஒன்றும் அமையாமல் போகவும் தான் அவர்கள் வீட்டின் அருகில் இருந்த ஜனகனின் உதவியை நாடினாள். அவனின் உதவியே அவளுக்கு இன்றியமையாததாக அமைந்து போனது. வேலைக்கு சேர்ந்த மறுநாளே அவளின் உற்சாகம் குறைந்ததுதான் என்றாலும் தன் வீட்டு தேவைக்காக பல்லை கடித்துக்கொண்டு மீண்டும் அது போல பேச்சு வாங்கிவிடக் கூடாதென்று கவனத்துடனும் சிரத்தையுடனும் இருந்தவளுக்கு தன் முதலாளியின் இன்னொரு முகத்தை காண நேர்ந்தது அவளின் உற்சாகத்தை மீண்டும் மீட்டெடுத்து விட்டது என்றே சொல்லலாம். மறுநாளே காய்ச்சல் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் அதனுடன் வேலைக்கு சென்று மேலும் இழுத்து வைத்துக் கொள்ள விருப்பம் இல்லாமல் அன்று விடுமுறை எடுத்துக்கொண்டு அதற்கு மறுநாள் தான் வேலைக்கு சென்றாள்.
அன்று வேலைக்கு கிளம்பும் போதே அவளுக்குள் உற்சாகம் குமிழியிட்டுக் கொண்டிருந்தது. மனம் முழுவதும் நன்றி உணர்வு நிரம்பி கிடக்க அதில் ஒரு துளியை உரியவனுக்கு கொடுக்க ஆர்வத்துடன் காத்திருந்தாள். கடைக்கு வந்ததும் அவனை சந்திக்க காத்திருக்க அவனோ அன்று உடனே வெளியே வரவில்லை. அவளுக்கு முன்பே வேலைக்கு வந்திருந்த அமுதாவிடம் அன்றவர்கள் என்ன வேலை பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றிருந்தான். அதனால் அவளால் உடனே சத்யாவை பார்க்க முடியாமல் போக அமுதா சொன்ன வேலையை செய்ய ஆரம்பித்தாள். அன்று வார நாளாக இருந்தது. விடுமுறை தினத்தில் வருவது போல வார நாட்களில் அவ்வளவாக ஆட்கள் கடைக்கு வருவதில்லை. அப்படியே வந்தாலும் மாலைக்கு மேல்தான் வருவார்கள். அதனால் பகலில் ஊழியர்களுக்கு அவ்வளவாக வாடிக்கையாளர்களை கவனிக்கும் வேலை இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வேறு வேலை ஏதாவது இருக்கும். விடுமுறை நாட்களில் கூட்டத்தில் இடம் மாற்றி வைக்கப்பட்ட பொருட்களை மீண்டும் சரியாக எடுத்து வைப்பதும், பாக்ஸில் இருந்து பொருட்கள் கலைக்கப்பட்டிருந்தால் அதை சீராக்கி மீண்டும் சீல் போட்டு வைப்பதும், வாங்கி நீண்ட நாட்களான பொருட்களை துடைத்து சுத்தம் செய்து பெட்டி அழுக்காக இருந்தால் அதையும் சுத்தமாக துடைத்து மறைவாக இல்லாமல் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் எடுத்து வைப்பதும் என்று அவர்களுக்கு வேலை இருந்து கொண்டுதான் இருக்கும். அன்று இனியாவிற்கும் அமுதாவிற்கும் பழைய விளையாட்டுப் பொருட்களை துடைத்து காட்சிக்கு எடுத்து வைக்கும் வேலைதான் சத்யபிரியன் கொடுத்திருந்தான். அமுதா அதை சொல்லவும் இனியாவும் அவளுடன் வேலையில் இணைந்து கொண்டாள். இன்னைக்கு உடம்பு எப்படி இருக்கு இனியா? அமுதா விசாரித்துக் கொண்டே வேலை பார்க்க, சரியாயிடுச்சு அமுதாக்கா, மலர்ந்த முகத்துடன் சொன்னாள் இனியா. இனியாவை விட 2 வயது மூத்தவளாக இருந்தாள் அமுதா. திருமணமாகாதவள், வீட்டில் வரன் பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லியிருந்தாள். அந்த கடையில் ஒரே பெண்ணாக அவள் மட்டும் வேலையில் இருந்தவளுக்கு இனியா வந்ததும் பேச்சு துணைக்கு ஆள் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் இருவரும் விரைவில் ஒட்டிக்கொண்டனர். உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, இன்னைக்குதான் பூத்த செம்பருத்தி பூ போல முகம் மலர்ந்திருக்கு என்றாள் அமுதா. வெண்பற்கள் பளிச்சென தெரிய சிரித்த இனியா, இன்னைக்குதான் மலர்ந்த ரோஜா போல இருக்கேன்னு எல்லாரும் ரோஜா பூவை பொண்ணுங்களுக்கு ஓமையா சொல்லுவாங்க, நீங்க செம்பருத்தி பூன்னு சொல்றீங்களேக்கா கேலியாக கேட்டுக்கொண்டே அழுக்கு படிந்த ஒரு பொம்மையை துடைக்க ஆரம்பித்தாள். பூனாலே அழகுதானே, அழகில்லாத ஒரு பூ இருக்கா என்ன? அப்படி இருக்கும்போது ரோஜாவை மட்டும் தான் சொல்லணும்னு என்ன இருக்கு என்று அமுதா சொல்ல, நீங்க சொன்னா சரியா இருக்குங்கா சிரித்தபடி தலையை ஆட்டினாள் இனியா. ஓய், என்ன எனக்கு நீ ஐஸ் வைக்கிற போல இருக்கு? அமுதா இடுப்பில் கை வைத்தபடி கேட்க, சேச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும்னு எனக்கு இந்த கொஞ்ச நாள்லயே புரிஞ்சிருச்சு, அதனால சொன்னேன் என்றாள். அப்படி என்னம்மா புரிஞ்சுது? இனியாவை சந்தேகமாக பார்த்து கொண்டே கேட்க, அது வந்துக்கா, நம்ம சாரு ரொம்ப நல்லவர்ல என்று எழுத்து சொன்ன இனியாவை மேலும் கீழும் பார்த்தாள் அமுதா. அன்று இனியா பேசியது அவள் நினைவலையில் ஓடியது. சத்யபிரியன் அன்று அவளை திட்டிவிட்டு உள்ளே சென்ற பிறகு தனக்கு சமாதானம் சொன்ன அமுதாவிடம், இந்த சார் ஏன் அவ்வளவு மோசமா இருக்காரு? நான் அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்? ஒரு பொம்மைக்கு கீ கொடுத்தது குத்தமா? அதுக்கு போய் இப்படி திட்டிட்டு போறாரு? கண்களில் கசிந்த கண்ணீருடன் அவளை குறை சொன்னாள். நான் தான் சொல்றேன்ல இனியா, சார் வேற ஏதோ டென்ஷன்ல பேசியிருக்கார் போல இருக்கு, அதை உன் மேல காட்டிட்டாரு. அது பெருசா எடுத்துக்காத, அதை அப்படியே மறந்துட்டு வா, வேலைய பாப்போம் என்றழைத்தாள் அமுதா.
வேற எது மேலேயோ டென்ஷன்னா அதையே ஏன் மேல காட்டணும்க்கா? நான் ஏதாவது ஒரு பொருளை உடைச்சிருந்தாலோ அவருக்கு நஷ்டம் வருது போல ஏதாவது செஞ்சிருந்தாலோ என்ன திட்டுறதுல நியாயம் இருக்கு. ஆனா நியாயமே இல்லாம திட்டுறதுல என்ன நியாயம் இருக்கு? கண்களை துடைத்துக் கொண்டே கேட்டாள். நியாயம் இல்லதான், ஆனா பாரு, நாம அவங்க கிட்ட வேலை செய்யறோம். முதலாளிக்கு ஒரு டென்ஷன்னா அது அவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட தான் காட்டுவாங்க. நாமளும் அதை பொறுத்து போய் தான் ஆகணும், வேற வழி இல்ல. சம்பளம் கொடுக்குற முதலாளிய பகச்சுக்கவும் முடியாது. அதோட இன்னைக்குதான் நம்ம சத்யா சார் இவ்ளோ கோவப்படுறாரு. இல்லனா மனுஷன் இவ்ளோ கோவப்படுற ஆளே இல்ல. அவர் மனசை பாதிக்கிற அளவுக்கு ஏதாவது நடந்திருக்குமா இருக்கும். அதான் அந்த டென்ஷனை உன் மேல காட்டிட்டாரு. அவரு ரொம்ப நல்ல மனுஷன், அவரை தப்பா நினைக்காத. அமுதா சமாதானம் சொல்ல, நல்லவரா? பொய் சொல்லாதீங்கக்கா சொல்லிவிட்டு கண்களை துடைத்துக் கொண்டே போய் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அன்றவள் சொன்னது என்ன, இன்று சொல்வதென்ன என்றவளை ஏற இறங்கத்தான் பார்த்தாள் அமுதா. அது சரி, அவள் நொடித்துக் கொள்ளவும் செய்ய, என்னக்கா நான் சொல்றது சரிதானே? சார் ரொம்ப நல்லவர் தானே? நான் கூட அவரை என்னவோ நினைச்சேன்க்கா, ஆனா அவர் அப்படி இல்ல போல. அவர் ரொம்ப நல்லவரா தான் இருக்காரு. எனக்கு தான் அது புரியாம போயிடுச்சு. சத்யபிரியனுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தாள் இனியா. எங்கிருந்துமா இதை கண்டுபிடிச்ச? அமுதா கேலியுடன் கேட்க, முந்தா நாள் தான்க்கா அவர் எதுவும் சொல்வாரோன்னு பயந்துதான் காய்ச்சலோட வேலைக்கு வந்தேன். நான் ரேக்ல சாஞ்சு உட்கார்ந்திருந்ததை பார்த்துட்டு கஸ்டமர் முன்னாடி என்ன திட்ட போறாருன்னு தான் பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் வீட்ல இருந்து என் தம்பியை வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. இந்த உதவியை நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லக்கா. நீங்க அன்னைக்கு சொன்னது போல வேற ஏதோ டென்ஷன்ல தானே திட்டார் போல இருக்கு. அது எனக்கு இப்பதான் புரியுதுக்கா என்றாள் இனியா. புரிஞ்சா சரி, தலையை ஆட்டிக்கொண்டாள் அமுதா. பேசிக்கொண்டே இருவரும் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். சத்யபிரியன் மீது இனியாவிற்கு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்க அவனிடம் நன்றி சொல்லும் நேரத்திற்காக காத்திருந்தாள். ஆனால் அவள் எதிர்பார்த்தது போல அவளால் உடனே தன் நன்றியை தெரிவிக்க இயலவில்லை. ஏனெனில் அன்று மதியம் வரையுமே சத்யபிரியன் வெளியே வரவில்லை. தன் போக்கில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தாலும் அவ்வப்போது அவன் அறை பக்கம் அவளின் பார்வை சென்று வந்து கொண்டுதான் இருந்தது. மதிய உணவின் போதுதான் அறையை விட்டு வெளியே வந்தான் சத்யபிரியன். வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை உண்பதற்கு உணவு டப்பாவை கையில் எடுத்த இனியா அவன் சுற்றிலும் ரவுண்ட் சொல்வதை பார்த்துவிட்டு நின்றாள். என்ன இனியா நின்னுட்ட, வா சாப்பிட்டு வரலாம். அமுதா அழைக்க, நீங்க ஆரம்பிங்கக்கா, நான் இதோ வரேன். அவளை அனுப்பி வைத்தாள். தான் சொன்ன வேலை எதுவரை நடந்திருக்கிறது என்று பார்வையிட்டுக் கொண்டே வந்த சத்யபிரியன் எதிரே இனியா நிற்பதைக் கண்டு யோசனையுடன் புருவத்தை சுருக்கினான். அவன் தன்னை கண்டதும் நலம் விசாரிப்பான் என்று ஒரு சிறு ஆர்வம் அவளுக்குள் இருந்தது. ஆனால் சத்யபிரியன் அவள் முகத்தை ஒரு நொடி ஆராய்ச்சியாக பார்த்தவன் லேசாக தலையை அசைத்துவிட்டு அவளை தாண்டி செல்ல ஆரம்பித்தான். உடனடியாய் அவளை ஏமாற்றம் சூழ்ந்து கொண்டது. கூடவே அவன் செல்கின்றானே என்ற பதற்றம் வர, சார் வேகமாக அழைத்தாள். நின்றவன் புருவம் சுருக்கி அவளை பார்த்தான். Thank you so much sir என்றாள். It's okay, சாப்பிட்டு வேலையை பாருங்க சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் சத்யபிரியன். அவ்வளவுதானா என்றுதான் தோன்றியது அவளுக்கு. இதை தவிர வேறு என்ன நீ எதிர்பார்த்தாய்? அவள் மனம் அவள் தலையில் கொட்டு வைத்தது.
இப்ப நீங்க ஓகேவா என்றவன் கேட்பானோ என்று அவளின் சிறு எதிர்பார்ப்பும் ஏமாற்றத்தை தந்துவிட்டதில் அவளுக்கு எப்படியோ ஆனது. அவன் உனக்கு முதலாளி, திட்டி கடிஞ்சுக்காம உதவி செஞ்சானேன்னு அதை மட்டும் நினைச்சுக்கிட்டு உன் வேலைய பாரு. மனம் எடுத்துரைக்க, அதுவும் சரிதான் என்ற எண்ணத்துடன் உணவுண்ண சென்றாள். கடை முழுவதும் சுற்றிவிட்டு அவன் மீண்டும் தன் அறைக்குள் சென்றதும், நேரமாச்சு சத்யா, சாப்பிடுங்க என்றாள் அபிநயா. சாப்பிடலாம் என்றவன் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவு கேரியரை எடுத்து பிரிக்க ஆரம்பித்தான். அவன் உணவை உண்டு கொண்டிருக்கும் போது, ஆமா அந்த ஸ்வீட் பொண்ணு உன்கிட்ட ஏதோ சொல்லுச்சு, என்னவா? ஆர்வத்துடன் கேட்டாள் அபிநயா. நன்றி சொல்லுச்சு அசட்டையாக சொன்னவன், ஆமா அது என்ன ஸ்வீட்டு, ஏன் அப்படி சொல்ற என்று கேட்டான். அந்த பொண்ணு பேரு இனியா, ஸ்வீட்டு நல்லா இருக்குல்ல? கண்கள் மின்ன கேட்டாள். அதுக்கு இனியானே சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஸ்வீட்டுன்னு எதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்க? புருவ சுழிப்புடன் கேட்டான். எனக்கு ஸ்வீட்டுன்னு சொல்லதான் பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு அப்படியே பால்கோவா மாதிரி பளபளன்னு இருக்கு, அதோட வாய்ஸும் கூட அவ்வளோ ஸ்வீட்டு சிலாகித்து சொன்னாள். ஏதேது விட்டா அந்த பொண்ணுக்கு ரசிகர் மன்றமே ஆரம்பிச்சிருவ போல இருக்கு. மனைவியை பார்த்து கேலி செய்தான். இனிமே தானே ஆரம்பிக்கணும், நான் ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு ரசிகையாகி என் மனசுக்குள்ள அவளுக்கு ஒரு ரசிகர் மன்றமும் வச்சுட்டேன் என்றவளை பார்த்து தலையில் அடித்துக் கொண்டான். விட்டா அந்த பொண்ணுக்கு நீ கட் அவுட் வச்சாலும் அப்ப அப்படி அந்த பொண்ணு மட்டும் உனக்கு என்ன ஸ்பெஷல், இவ்ளோ தூக்கி வச்சு ஆடுற என்று சலித்து கொண்டான். எனக்கே அதை சொல்ல தெரியல சத்யா, ஆனா அந்த பொண்ணை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஏதோ சொல்ல தெரியாத உணர்வு. அது உங்ககிட்ட எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா அந்த பொண்ணு நம்ம கடைக்கு வேலைக்கு வந்ததுக்கு கூட ஏதோ காரணம் இருக்குன்னு தோண வைக்குது. கண்களை மூடி ஏதோ கனவில் பேசுவது போல வார்த்தை முத்துகளை உதிர்த்தாள் அபிநயா. லூசுத்தனமா ஏதாவது உளறிட்டு இருக்காம பேசாம இருடி. அவளின் பின்னந்தலையில் நொட்டென்று ஒரு தட்டு வைத்து அவளின் கனவை கலைத்தான் சத்யபிரியன். சத்யா சினுங்கினாள் அபிநயா. சினுங்காதடி, அப்புறம் ஆபீஸ் ரூம்னு கூட பார்க்காம ஏதாவது செஞ்சிட போறேன். மனைவியின் உதடுகளை கிறக்கமாக பார்த்து கண்களை சிமிட்டினான். போங்க சத்யா. அவள் இன்னும் சினுங்க, நீ அடங்கவே மாட்டடி, இரு உன்னை அடக்குறேன் என்றவன் அவளின் முகம் நோக்கி குனிந்தான். என் நிகழ்வும் சம்பந்தமில்லாமல் இவ்வுலகில் நடப்பதில்லை. ஏதோ ஒன்று, எதனாலோ ஒன்று, எவ்வகையிலோ ஒன்று சம்பந்தப்பட்டுதான் இருக்கும். சாதாரண மானிடர்களாகிய நாம் தான் அதை உணராமல் இருப்போம். அந்நிகழ்வு உணர்வு பெற்று உயிர் பெற்று நம்முடன் உறவாடும் போதுதான் அந்நிகழ்வின் பூதாகர நிலையை உணர்வோம். சத்யபிரியனும் அதை உணரும் நாள் வெகு விரைவில் அவனை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை அவன் அப்போது அறியவே இல்லை. அவன் அதை உணர்ந்த போதோ காட்சிகள் மாறின, காலங்கள் மாறின, கனவுகள் மாறின, அவனின் காயங்களும் மாறின. அத்தியாயம் 6. அதன் பிறகு வந்த நாட்களில் இனியா உற்சாகமாகவே வேலைக்கு வந்தாள். தான் வேலை செய்யும் இடம் இப்பொழுது அவளுக்கு நிம்மதியான இடம் என்ற உணர்வை கொடுத்திருந்தது. அமுதா அவளிடம் தோழமையுடன் பழக சக ஊழிய ஆண்களிடம் அண்ணன் உறவை வளர்த்துக் கொண்டாலும் அவர்களிடம் அளவாகத்தான் பேசுவாள். சொல்லப்போனால் அவளுக்கு நன்றாக தெரிந்த ஜெகனிடமே தேவைக்கு அதிகமாக பேச்சு வைத்துக் கொள்ள மாட்டாள்.
நன்றாக தெரிந்தவன் என்றாலுமே ஆண் பெண் உறவினை அனைவரும் இயல்பாக ஏற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இக்காலத்தில் எவ்வளவோ மாற்றம் வந்தாலும் ஆண் பெண் சமம், நாங்கள் நண்பர்கள் என்று இளைய தலைமுறை நட்பை வளர்த்தாலும் பழைய தலைமுறையினர் எல்லோராலும் அதை இயல்பாக எடுத்துக்கொள்ள முடிவதில்லை. ஜெகன் மூலம் வேலை கிடைத்தபோது அண்ணா என்கிற உறவு முறை சொல்லி அவனிடம் சில முறை சாதாரணமாக பேசப்போக அவனின் அன்னை அவளை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தார். முதலில் அவரின் பார்வையின் அர்த்தம் அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அடுத்து வந்த நாட்களில் அது ஏன் என்று புரிந்தபோது வெகுவாக வருத்தப்பட்டு போனாள். தகப்பனை இழந்த பெண் இப்போது குடும்பத்தை அவள்தான் பார்த்துக் கொள்கிறாள். இந்த நிலையில் அவளின் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு எங்கே தன் மகனை பிடித்துக் கொள்வாளோ என்று தான் பயப்படுவதாக ஜெகனின் அன்னை அந்த தெருவில் இருந்த ஒருவரிடம் பேசியது காதில் விழ, தான் அண்ணனாக நினைத்து பேசும்போதே இப்படி பேசிவிட்டார்களே என்று துடித்து போனவள் அதன் பிறகு எதற்கு தேவையில்லாமல் பேச்சை உருவாக்க வேண்டும் என்று அவனுடன் பேச்சை குறைத்துக் கொண்டாள். ஜெகனுக்கும் அவளின் விலகலின் காரணம் தெரிந்து போக ஒரு பெண்ணின் பெயர் தன் பொருட்டு பேசப்பட வேண்டாம் என்று தானும் அவளின் விலகலை ஏற்றுக்கொண்டான். கடையில் பேசினால் தெரியவா போகிறது என்று அலட்சியமாக நினைக்கவும் கூட இனியா தயாராக இருக்கவில்லை. தன் வரையில் சரியாக இருக்க நினைத்து அதை கடைபிடிக்கவும் செய்தாள். நாட்கள் அப்படியே செல்ல அன்று காலையில் காவேரி வந்து கடையை சுத்தப்படுத்திவிட்டு சென்ற சிறிது நேரத்தில் எல்லாம் இனியா வேலைக்கு வந்திருந்தாள். ஊழியர்கள் வேறு யாரும் வந்திருக்கவில்லை. அதனால் தனியாக கடையில் இருந்தாள். அப்போது மெல்லியதாக மல்லிகை பூவின் மணம் அவள் மூக்கை நெருட எங்கே இருந்து வருகிறது என்று சுற்றுமுற்றும் பார்வையை சுழலவிட்டு பார்த்தாள். அங்கே எங்கேயும் மல்லிகை பூ இருப்பது போல தெரியவில்லை. வெல்லிங் பகுதியில் இருந்த சாமி படத்தில் பூ வைக்கப்பட்டுள்ளதா என்று பார்த்தாள். அங்கே சாமி படத்தில் எந்த பூவும் வைக்கப்படவில்லை. அவள் இங்கே வேலைக்கு வந்ததிலிருந்து அந்த சாமி படத்தில் பூ வைத்து அவள் பார்த்ததும் இல்லை. அவள் அந்த படத்தை பார்த்து கொண்டிருக்கும் போதே, இங்க என்ன செய்றீங்க இனியா என்று கேட்டவாறு தனது அறையிலிருந்து வந்தான் சத்யபிரியன். இல்ல சார், சும்மா இன்னும் யாரும் வரலையேன்னு அவனுக்கு பதில் சொன்னவள் குட் மார்னிங் சார் என வேகமாக வணக்கம் வைத்தாள். தலையை அசைத்து அவளின் வணக்கத்தை ஏற்றுக்கொண்டவன், நீங்க இன்னைக்கு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டீங்க, மத்தவங்க வருவாங்க, வெயிட் பண்ணுங்க, எனக்கு வெளியே ஒரு வேலை இருக்கு, வந்துடுறேன், பாத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கடையை விட்டு வெளியேறினான். அவ்வளவு பெரிய கடையில் அவள் மட்டும் தனியாக இருக்க அவளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. கடையிலிருந்து விளக்கை எல்லாம் போட்டு விட்டவள் அப்படியே வாசல் அருகில் வந்து நின்றாள். மாலின் அந்த தளத்திலிருந்த கடைகள் ஒன்றிரண்டு தவிர மற்றவைகள் எல்லாம் இன்னும் திறக்கப்படவில்லை. சில கடைகள் மதியம் அளவில்தான் திறக்கப்படும். பக்கத்து கடைகள், எதிரே இருந்த கடைகளில் எல்லாம் பொருட்களின் விலை அதிகமாக இருக்கும் என்பதால் அவள் சும்மா கூட அந்த பக்கம் சென்றதில்லை. அதையும் மக்கள் மாலுக்கு வந்து வாங்குவதைக் கண்டு உள்ளுக்குள் வியந்து கொள்வாள். சிறு வயதிலிருந்து ஒரு சின்ன கடையில் துணிகள் எடுத்து வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடையில் பொருட்கள் வாங்கித்தான் அவர்கள் வீட்டில் பழக்கம். மால் எல்லாம் வேடிக்கை பார்க்க மட்டுமே என்ற எண்ணம்தான் அவளுக்கு. அதிலும் மற்ற மக்கள் வாங்குவதை பார்த்தால் ஏக்கம் வரும் என்று அவளின் அன்னையும் தந்தையும் மால் எல்லாம் அழைத்து வர மாட்டார்கள்.
அவள் கல்லூரியில் படிக்கும்போது தோழிகளுடன் இரண்டொரு முறை வந்து சுற்றி பார்த்துவிட்டு சென்றிருக்கிறாள். அவ்வளவுதான். தான் மாலில் உள்ள ஒரு கடையிலேயே வேலை பார்ப்போம் என்றெல்லாம் அவள் நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் அதுதான் நடந்து கொண்டிருந்தது. அவள் அதை யோசித்தபடியே நின்று கொண்டிருக்க அப்போது சத்யாவின் அறையில் ஏதோ விழும் சத்தம் கேட்டது. என்னவோ என்று வேகமாக அரைப்பக்கம் சென்றவள் கதவு சாற்றி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து தயங்கி நின்றாள். ஆனால் மீண்டும் ஏதோ சத்தம் கேட்க சாற்றி வைத்திருந்த கதவை பட்டென்று திறந்தாள். கதவை திறந்ததுமே குப்பென்று வந்து தாக்கியது மல்லிகையின் மணம். அவள் அறைக்குள் எட்டி பார்க்க முயன்றபோது கடையின் வாயில் பக்கம் பேச்சு சத்தம் கேட்க திரும்பி பார்த்தாள். விக்னேஷும் ரமேஷும் வந்து கொண்டிருந்தனர். அவளை கண்டதும் மெல்லிய புன்னகையுடன் காலை வணக்கம் வைத்தனர். அவள் பதிலுக்கு வணக்கம் சொல்ல, என்னம்மா முன்னாடியே வந்துட்டியா என்று கேட்டான் ரமேஷ். அங்கே வேலை பார்த்தவர்களிலேயே அவன்தான் சற்று வயதில் மூத்தவன். இப்பதான் ஒரு 10 நிமிஷம் இருக்கும் அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அமுதா அடுத்து ஜெகன் என்று வர அப்படியே பேசிக்கொண்டே அந்த பக்கம் சென்று விட்டாள். வெளியே சென்றிருந்த சத்யபிரியனும் வந்துவிட அவர்களிடம் பேசிவிட்டு அறைக்குள் சென்றான். கதவுக்கு அந்த பக்கம் நின்றிருந்த அபிநயா, வந்துட்டீங்களா சத்யா என்றாள். வந்துட்டேன், நீ ஏன் கதவுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்க என்று கேட்டவாறு தனது இருக்கையில் சென்று அமர்ந்தான். சும்மா ரூம்குள்ள நடந்துட்டு இருந்தேன் சத்யா. அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தான் வெளியே சென்றிருந்த போது பதிவான கேமரா பதிவுகளை பார்த்தான். அதில் இனியா தன் அறை பக்கம் வந்தது பதிவாகியிருக்க, இனி அந்த பக்கம் வந்தாளா ஏன் மனைவியிடம் விசாரித்தான். டேபிள்ல இருந்த அந்த நோட்டு கீழே விழுந்துருச்சு, அந்த சத்தத்துல வந்தா போல இருக்கு. கீழே விழுந்து கிடந்த ஒரு நோட்டை சுட்டி காட்டி சொல்லி தோலை அலட்சியமாக குலுக்கிக் கொண்ட மனைவியை கூர்மையாக ஒரு பார்வை பார்த்தவன் பின் தன் வேலையை ஆரம்பித்தான். நான் இல்லாதப்ப யாரும் இந்த ரூம் பக்கம் வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி வைக்கணும் தனக்குள் முனகிக் கொண்டான். அடே அப்பா, வந்தா என்னவா, இந்த ரூம்குள்ள புதையெல்லாம் அழிச்சு வச்சிருக்கீங்க அள்ளிட்டு போறதுக்கு. உதட்டை சுளித்தவள் கணவனின் முதுகின் பின்னால் இருந்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டாள். புதையலை விட பொக்கிஷமான என் பொண்டாட்டிய வச்சிருக்கேன். தலையை நிமிர்த்தி அண்ணாந்து அவள் முகம் பார்த்து மயக்கும் புன்னகையுடன் சொன்னான். லொல்லுதான் உங்களுக்கு. அவள் கணவனை கொஞ்ச அவன் மிஞ்சினான். வெளியே வேலையை ஆரம்பித்திருந்த இனியா அடிக்கடி லேசாக நெற்றியை நீவி விட்டுக் கொண்டாள். என்ன இனியா, திரும்ப உடம்பு சரியில்லையா? தலைய தலைய புடிச்சு விட்டுக்கிற? அவளை கவனித்த அமுதா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அமுதாக்கா, தலைதான் ஒரு மாதிரி இருக்கு என்றவள் அப்போதுதான் ஞாபகம் வந்தவள் போல, உங்ககிட்ட உன்னை கேட்க நினைச்ச அமுதாக்கா, தினமும் இந்த கடைக்குள்ள நுழைஞ்சது எனக்கு மல்லிப்பூ வாசம் குப்புன்னு வருது. ஆனா சாமி படத்துல கூட மல்லிப்பூ போட்டு நான் பார்த்ததில்ல. அப்புறம் எங்கிருந்து பூ வாசம் வருது? யோசனையுடன் கேட்டாள். அது நம்ம சார் ரூம்ல இருந்துதான் வருது இனியா, ஜாஸ்மின் ஸ்மெல் ரூம் ஸ்ப்ரே போடுவார் போல இருக்கு என்றாள் அமுதா. ஓ, ரூம் ஸ்ப்ரேவா? ஆனா வேற ஃபிளேவரே இல்லாம இதை போய் போட்டிருக்கார் பாருங்க. எனக்கு மல்லிப்பூனாலே அலர்ஜி, உடனே தலைவலி வந்துரும். கடைக்குள்ள வந்ததும் இந்த வாசனை எனக்கு அவஸ்தையை கொடுக்குது என்று புலம்பிக் கொண்டாள். சரி விடு, அதுக்காக சார்கிட்ட போய் இந்த ஸ்ப்ரே போடாதீங்கன்னா சொல்ல முடியும்? போக போக இந்த வாசனையும் உனக்கு பழகிடும் என்றாள் சமாதானமாக.
அமுதா சொன்னது போல் மல்லிகையின் வாசனையை இனியா பழகிக் கொள்ளத்தான் வேண்டியதாகிற்று. ஆரம்பத்தில் லேசாக தலைவலி வந்தாலும் பின் தலைவலி வருவதில்லை. இனியா வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் சென்றிருக்க அன்று சம்பளம் தரும் நாள். பேங்க் அக்கவுண்டில் நேரடியாக பணத்தை செலுத்தி விடுவதாக முன்பே சத்யபிரியன் தெரிவித்திருந்தான். அன்று விடிந்ததுமே சம்பள பணம் வந்துவிட்டதாக கைபேசியில் வந்த குறுந்தகவல் தெரிவிக்க, அம்மா சம்பளம் வந்துருச்சு சந்தோஷமாக கூவினாள் இனியா. ஒற்றை படுக்கை அறை கொண்ட வாடகை வீடுதான் அது. 3 வருடங்களாக அந்த வீட்டில்தான் வாடகைக்கு இருந்தார்கள். அந்த படுக்கை அறையில் ஒரு பக்கம் இரும்பு கட்டில் இருக்க அதில் ஒரு நைந்து போன மெத்தை கிடந்தது. கட்டிலில் இருந்து சற்று தள்ளி ஒரு திரை போடப்பட்டிருந்தது. திரைக்கு அந்த பக்கம் ஒரு மேஜையும் நாற்காலியும் இருக்க அதுதான் அவளின் தம்பி இந்திரன் படிக்கும் இடமானது. பள்ளி இறுதியாண்டில் இருப்பதால் அவன் பெரும்பாலும் அந்த பக்கம் அமர்ந்துதான் படிப்பான். அன்று அதிகாலையில் கூட எழுந்து படித்துக் கொண்டிருந்தவன் விடிந்த நேரத்தில் அமர்ந்து கொண்டே லேசாக கண்ணை அசந்துவிட இனியாவின் கத்தலில் திடுக்கிட்டு விழித்த திரையை விலகி எழுந்தமர்ந்தான். என்னக்கா, எதுக்கு இப்படி கத்துற? கண்ணை கசக்கிக் கொண்டே கேட்டான். டேய், என்னடா கண்ணை கசக்கிட்டு வர? நீ படிக்கிற நினைச்ச, நீ தூங்குனியா என்ன? அதட்டலுடன் கேட்டாள். சீக்கிரம் எழுந்தது லேசா கண்ணு அசந்துட்டேன்க்கா, அதுக்கேன் திட்டுற? நீ முதல்ல எதுக்கு கத்துனேன்னு சொல்லு என்றான். என்னோட முதல் சம்பள பணம் வந்துருச்சுடா இந்திரா, சந்தோஷமாக கூறினாள். ஏய் சூப்பர்க்கா சூப்பரு. அக்கா, எனக்கு இந்த மாசம் ஒரு 1000 ரூபாய் வேணும். உடனே ஒரு கோரிக்கையை வைத்தான். உனக்கு எதுக்குடா 1000 ரூபாய்? இந்த வருஷத்தோட ஸ்கூல் படிப்பு முடிய போது, அதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சின்னதா ஒரு டூர் போலான்னு இருக்கோம். அதுக்கு ஆளுக்கு 1000 கொடுக்க சொல்லியிருக்கானுங்க பசங்க. எனக்கு 1000 வேணும் என்றான். டூரா? நாம இருக்கிற நிலைமைக்கு அதெல்லாம் தேவையாடா? உனக்கு நம்ம நிலைமை தெரியாதா? ஆதங்கமாக கேட்டாள். நம்ம நிலைமை தெரியதான் செய்துக்கா. அதுக்காக மத்த பசங்கெல்லாம் கொடுக்கும்போது நான் மட்டும் எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? எல்லாரும் சேர்ந்து மகாபலிபுரம் போயிட்டு ஒரு பஃபே ஹோட்டல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலான்னு பசங்கெல்லாம் முடிவு பண்ணிருக்காங்க. எனக்கும் பசங்க கூட ஜாலியா வெளியே போகணும்னு ஆசை இருக்காதா? ஏமாற்றத்துடன் கேட்டான். அவனின் ஆசை அவளுக்கு புரிந்தது. ஆனால் அதற்காக 1000 ரூபாய் அதிகம் என்றே நினைத்தாள். அவளின் சம்பளம் வீட்டு செலவுக்கே பற்றுமா என்று தெரியவில்லை. வீட்டு வாடகை கொடுக்க வேண்டும், வீட்டு செலவிற்கு வேண்டும். அது தவிர கடந்த மாதம் எல்லாம் பணப்பற்றாக்குறையினால் அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கித்தான் அவளின் அன்னை வீட்டு செலவை சமாளித்திருந்தார். அதையெல்லாம் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று செலவுகள் வரிசை கட்டி நின்றிருந்தது. இந்த நிலையில் தம்பிக்கு செலவுக்கு கொடுத்தால் மீண்டும் கை கடிக்கும் நிலை ஏற்படும் என நினைத்தாலும் என்ன செய்வதென்று யோசிக்கலாம் என்று அந்த முடிவை தள்ளி வைத்தாள். அம்மா எங்கடா இந்திரா? அம்மா கிட்ட கேட்டு அப்புறம் முடிவு பண்ணுவோம் என்று வர அறையை விட்டு வெளியே சென்றாள். நீ தூங்கிட்டு இருக்கும் போதே வீட்டு ஓனர் வர சொன்னாங்கன்னு மாடிக்கு போனாங்க, இன்னும் காணோம் என்றவாறு அவனும் தமக்கையின் பின் சென்றான். வீட்டின் உரிமையாளர் மேல் தளத்தில் இருக்க இவர்கள் கீழே வாடகைக்கு இருந்தனர். இவ்ளோ காலையில அவங்க எதுக்கு வர சொன்னாங்க? இனியா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கலக்கம் தாங்கிய முகத்துடன் அங்கே வந்தார் அவர்களின் அன்னை ராணி. அக்காவும் தம்பியும் வேகமாக அன்னையிடம் சென்றனர். என்னம்மா உங்க முகமே சரியில்ல, எதுக்கு ஓனர் வர சொன்னாங்க என்று கேட்டாள் இனியா.
வேற என்ன, மாசம் பிறந்துருச்சுல, வாடகை எப்ப கொடுக்க போறோம்னு கேட்டிருப்பாங்க என்றான் இந்திரன். வாடகையாமா கேட்டாங்க? அதை இன்னைக்கு கொடுத்துடலாம், சம்பள பணம் வந்துருச்சு. மலர்ந்த முகத்துடன் சொல்லி அன்னையின் முகத்திலும் புன்னகையை வர வைக்க முயன்றாள். ஆனால் ராணியிடம் அப்புன்னகை தொற்றிக் கொள்ளவில்லை. அவரின் கலக்கம் சிறிதும் குறையாமல் அப்படியே இருந்தது. அவரின் கண்களில் கூட லேசாக கண்ணீர் தேங்கி நின்றிருந்தது. என்னாச்சுமா, எதுக்கு அழுவுறீங்க? பதறி போனாள் பெண்ணவள். உங்க அப்பாவுக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்னு நம்ம விட்டு போனாருடி. கல்யாணம் கட்டி வந்ததுல இருந்து அந்த மனுஷனே கதின்னு இருந்து பழகிட்டேன். அவர் இல்லாம நான் என்ன செய்வேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி போயிட்டாரு. அவர் சொல்லி அழ ஆரம்பிக்க, அம்மா என்னம்மா இது? பிள்ளைகள் இருவரும் தவிப்புடன் அவருக்கு சமாதானம் சொல்ல ஆரம்பித்தனர். அவர் அழுகையை அடக்கி தேறிக்கொள்ள சற்று நேரம் பிடித்தது. இப்ப எதுக்குமா இவ்ளோ அழுக? வீட்டு ஓனர் என்ன சொன்னாங்க? அவர் சற்று அழுகையை நிறுத்தியதும் கேட்டாள். அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்கல்ல. ஆமா, உமாக்கு அடுத்த மாசம் கல்யாணம் வருதுன்னு கேள்விப்பட்டேன், அதுக்கு என்ன இப்போ என்று கேட்டாள். பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சா மேல இருக்கிற போர்ஷன் மட்டும் அவங்களுக்கு பத்தாதான். மாப்பிள்ள வந்தா தங்க வசதியா இடம் வேணுமா, அதனால அவங்க கீழே இருந்துகிட்டு மாடிய மாப்பிள்ள வந்தா தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ண போறாங்களாம். கீழே தான் நம்ம வாடகைக்கு இருக்கோமேமா. அவர் முடிக்கும் முன் வேகமாக கேட்டான் இந்திரன். நம்ம வீட்டை காலி பண்ண சொல்லி கேக்குறாங்க என்றவர் மீண்டும் கலங்கினார். என்னம்மா சொல்றீங்க என்று கேட்ட இனியாவும் அதிர்ந்துதான் போனாள். இப்படி திடீர்னு சொன்னா எப்படிம்மா, அதை கேட்டீங்களா? இனியா கேட்க, கேட்டேன்டி. ஒரு மாசத்துக்குள்ள எப்படி இன்னொரு வீடு பார்த்து போக முடியும்? இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டு பார்த்தேன். அதுக்கு அவங்க 2 மாசத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தோம். ஆனா உங்க வீட்டுக்காரர் இறந்த கொஞ்ச நாள்ல இதை சொல்லி மேலும் உங்களுக்கு சங்கடம் தர வேணான்னு தான் சொல்றதை தள்ளி போட்டோம். இப்ப கல்யாணம் நெருக்கத்துல வந்துருச்சு. கல்யாணத்துக்கு வர சொந்தக்காரங்க தங்கவும் இடம் வேணும். அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் காலி பண்ணிடுங்க. உங்க நிலைமை புரிஞ்சதால நீங்க வீட்டுக்கு கொடுத்த அட்வான்ஸ் பணம் கூட பிடித்தம் இல்லாம அப்படியே திருப்பி தந்துடுறோம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தான் கலக்கமா போயிருச்சு. அட்வான்ஸ் அவங்க அப்படியே கொடுத்துட்டாலும் நமக்கு உடனே ஒரு வீடு அமையணுமே. அமையலன்னா என்ன பண்றது? உங்க 2 பேரையும் வச்சுக்கிட்டு நான் எங்க போய் நிப்பேன்? தவிப்புடன் மகளிடம் கேட்டார். அவளுக்கும் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. முதல் மாத சம்பளம் வாங்கிய மகிழ்ச்சி எல்லாம் அவளை விட்டு சென்று விட்டது. அடுத்து என்ன செய்வது என்ற கலக்கம் ஆட்கொள்ள இடிந்து போனாள். அன்னை புலம்புவது போல், அப்பா ஏன் எங்களை தவிக்க விட்டு இவ்வளவு சீக்கிரம் போனார் என்ற கேள்விதான் அவளுக்குள்ளும் தோன்றியது. தந்தையின் நிழலிலேயே வாழ்ந்துவிட்டு இப்போது தன்னிச்சையாக முடிவெடுக்கக் கூட திணறும் நிலை பெரும் அவஸ்தையாக இருந்தது. அதே நேரம் அவளை விட அவளின் அன்னை மிகவும் கலங்கி போயிருக்க, அவரை தேற்றும் பொறுப்பும் அவளுக்கு இருக்க, தன்னை திடப்படுத்திக் கொண்ட அன்னையை தேற்றியவள் அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க ஆரம்பித்தாள் இனியா.